இன்னைக்கு என்ன பாடம்?
செவ்வாய்.
செவ்வாய் காரகத்துவம்.
செவ்வாயோட காரகத்துவம்.
செவ்வாய் மற்றும் பூமியும் சூரியனை சுற்றி வருகின்றன. செவ்வாய் மற்றும் பூமியும்
சூரியனை சுற்றி வருகின்றன.
இதன் தூரம், பூமியிலிருந்து செவ்வாய் தூரம் மாறிக்கொண்டே இருக்கும், ஒரே நிலையா இருக்காது.
சரிங்க.
இருந்தாலும் இதன் சராசரி தூரம் எவ்வளவு இருக்கும் என்றால், செவ்வாய் பூமியிலிருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
சரிங்க.
ஆனா அது நிரந்தரம் இல்லை. செவ்வாய் ஆரம் மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் ஆகும்.
தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்கும்.
செவ்வாயின் ஆரம் மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் ஆகும். இது பூமியை விட சிறியதாகும். செவ்வாய் கிரகம் சிறியதாகும்.
பூமியை விட சிறியது.
இதனுடைய விட்டம், அதாவது சூரியனுடைய ஆரம் பூமியோட சிறியதாகும், ஆனால் விட்டம் ஆரத்தை போல் இரண்டு மடங்கு பெரியதாகும். அதாவது ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் ஆகும். இதனுடைய விட்டம்
ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் ஆகும்.
கிலோமீட்டர் ஆகும். அவற்றின் சுற்றுப்பாதைகள் நீள்வட்டம் என்பதால், இந்த செவ்வாயினுடைய, அதாவது பூமிக்கு செவ்வாய் நீள்வட்ட பாதையில் சுற்றுவதால், நீள்வட்டம் என்பதால் சில நேரம் ஒன்றை ஒன்று நெருங்கியும் அதிக தூரம் விலகியும் இயங்குகிறது. செவ்வாய் சூரிய குடும்பத்தின் உள்ள கோளாகும். செவ்வாய் எது ஒரு கோளாகும்?
சூரிய குடும்பத்தின் கோளாகும்.
சூரிய குடும்பத்தில் உள்ள கோளாகும். சூரியனிலிருந்து நாலுவது கோளாகும். சூரியனிலிருந்து எத்தனாவது கோளாகும்?
நாலாவது கோளாகும்.
நாலாவது கோளாகும். புதனுக்கும் அடுத்ததாக புதனுக்கு அடுத்ததாக இரண்டாவது சிறிய கோளாகும். செவ்வாய் கிரகத்தில் போபோஸ் இருபத்தி ஏழு என்ற இரண்டு சிறிய துணைக்கோள்கள் உள்ளன. இதன் மேல் பரப்பு சந்திரனில் உள்ளது போல் கிண்ண குழி கிண்ண குழிகளையும் பூமியில் உள்ளது போன்ற எரிமலைகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்கள், பனிமூடிய துருவ பகுதிகளும் சுழற்சிகளும் பருவ மாற்றங்களும் சூரிய மண்டலத்துக்கு சூரிய மண்டலத்திற்குள் மிக உயரமான ஒளிப்பசு மலையும் மிக பெரிய செங்கு பள்ளத்தாக்கு செங்கு பள்ளத்தாக்குகளுள் ஒன்றான மரினர் பள்ளத்தாக்கு. செவ்வாய் பாறை மற்றும் உலோகத்தால் ஆனது.
ஆனது.
ஆனால் அதனுடைய மையப்பகுதி இரும்பில் ஆனது.
இரும்பிலால் ஆனது.
மையப்பகுதி என்னாகுது?
இரும்பிலால் ஆனது.
இரும்பில் ஆனது. செவ்வாய்க்கு ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்று பெயர்கள் உள்ளன.
மற்ற பெயர்கள் மங்களன் என்று அழைப்பார்கள். குருதிக்காரகன், கமாபதி, ரெட் பிளானட், அங்காரகன், உதிரன், பவுன், அரத்தன், அலலேன், அலலோன், ஆரல், குஜன், நிலமகன், குசன், வக்கிரன், செந்திவண்ணன், உக்கிரன், சே என்றும் பல பெயர்கள் உள்ளன. செவ்வா உறவு முறை, உடன் பிறந்தவர்கள். உறவு முறை என்ன?
உடன் பிறந்தவர்கள்.
உடன் பிறந்தவர்கள்.
பிறந்தவர்கள்.
பெண்ணுக்கு கணவர். ஜாதகத்தில் ஜாதகத்துல ராசி கட்டத்துல ஜாதகத்துல பெண்ணுக்கு கணவராக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான்.
பெண்ணுக்கு கணவர்.
பங்காளிகள். பகா பங்காளிகள் என்றால் செவ்வாய் அதிபதி தான் பங்காளிகள்.
செவ்வாய் பங்காளிகள்.
ஒருவருடைய செவ்வாய் எந்த நிலையில் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அவங்க பங்காளிகள் வந்து உறவாடுவதும், வெறுப்பு காட்டுவதும், சொத்து அபகரிப்பது அல்லது அவர்கள் கொடுத்து காப்பாற்றுவது, இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கு பங்காளிகள். ஓகே. உலோகம் செம்பு. உலோகம் செம்பு.
செம்பு.
ரத்தினம் பவளம்.
பவளம். நிறம் சிவப்பு.
நிறம் சிவப்பு. தானியம் துவரை.
தானியம் துவரை.
சுவை துவர்ப்பு.
துவர்ப்பு.
திசை தெற்கு.
தெற்கு.
பஞ்சபூதம் நெருப்பு.
நெருப்பு.
தெய்வம் முருகன்.
முருகன்.
உடல் அங்கம்.
அங்கம்.
தலை தாது.
ஐ தாது.
மஜ்ஜை நோய்.
நோய்.
மஜ்ஜை நோய் வருது அப்படின்னா செவ்வாய் கெட்டு விட்டால் மஜ்ஜை நோய் வரும். பித்தம். பித்தம் ஏற்படுவதும் இந்த செவ்வாயால் பித்தம் ஏற்படும். செவ்வாய்க்கு நட்பு கிரகங்கள் சூரியன், சந்திரன், குரு நட்பாகும். சூரியன், சந்திரன், குரு செவ்வாய்க்கு நட்பு கிரகங்கள்.
குரு செவ்வாய் நட்பு கிரகம். சூரியன், சந்திரன், குரு மூணு கிரகம் நட்பாகும்.
சொல்லுங்க.
சூரியன், சந்திரன், குரு
சூரியன் நட்பாகும். சுக்கிரன் சனி சமம் நிலையாகும்.
சம.
சுக்கிரனும் சனியும் சமநிலையில் இருப்பாங்க.
சுக்கிரனும் சனியும் சமநிலையில இருக்கும்.
இப்ப இந்த சுக்கிரனும் சனியும் சமநிலையில் இருக்கிறவங்க இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதிரி ஆயிடுவாங்க. அது சும் சமநிலை என்பது இப்ப குரு சுக்கிரன் சேர்ந்து இருந்தாங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து அந்த குருவோட சேரும் போது நல்லதாயிருவாங்க. இப்ப சனி குரு இருந்தாங்க அப்படின்னா நல்லதாயிருவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா பகையாயிருவாங்க. சரியா? இந்த சமநிலையில் இருக்கிறவங்க இரண்டு நிலை இரண்டு நிலையில செயல்படுவாங்க. அடுத்து புதன் கேது பகை. புதன் ராகு கேது பகை.
பகை.
இப்ப சனி ராகு சேரும் போது சரியான பகையாயிரும் இல்லையா?
ஆ.
புதனும் சனியும் சேரும் பொழுது அதுவும் சரியான பகையாயிரும். கேதுவும் சனியும் சேர்ந்தால் அதுவும் பகையாகிவிடும்.
பகை.
அதுவே இந்த நல்லவர்களோட இந்த யாராவது ஒருத்தர் சேரும் போது பகையை குறைத்துக் கொள்வார்கள்.
பகையை குறைத்துக்
செவ்வாய் நேர்மறை சக்திக்குரியது, நேர்மறை ஆற்றலுடையது. என்ன வருது?
நேர்மறை ஆற்றல்.
செவ்வாய் வந்து நேர்மறை.
நேர்மறை ஆற்றல்.
சூரியன் வந்து பாவக்கிரகம் என்று சொன்னோம்.
பாவக்கிரகம்.
சூரியன் வந்து அரை சுபர்.
அரை
அதே போல சந்திரன் பாடம் எடுத்தோம், அதுவும் வளர்ப்பிறையில் சுபர், தேய்பிறையில் அசுபர்.
அசு அசுரர்.
ஆனால் செவ்வாய் நேர்மறை சக்தி ஆற்றல் உண்டது. செல்வம், அதிர்ஷ்டம், வெற்றிகளை குறிக்கும் வெற்றிகளை குறிக்கும் ஆற்றல் உடையது செவ்வாய்.
அதிர்ஷ்டம், வெற்றிகளை குறிக்கும்.
ஒழுக்கம், தைரியம், வலிமை, ஆக்கிரமிப்பு, போர் வீரன், பிரம்மச்சாரியத்துக்கு கூட இந்த செவ்வாய் தான் காரகனாவார். செவ்வாய் பூமியை குறிக்கும் கிரகமாகும். செவ்வாய் என்ன கிரகமாகும்? பூமியை குறிக்கும் கிரகமாகும். செவ்வாய்க்கு மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. செவ்வாய்க்கு எத்தனை நட்சத்திரம் உள்ளன?
மூன்று நட்சத்திரங்கள்.
ஒன்று மிருகசீரிசம், இரண்டு சித்திரை, மூன்று அவிட்டம்.
திரை.
மேசம் விருச்சகம் செவ்வாயின் ஆட்சி வீடு. செவ்வாயின் ஆட்சி வீடு எது?
மேசம் விருச்சகம்.
செவ்வாயின் ஆட்சி வீடு. மகரம் உச்சமாகிறது. மகரத்தில் செவ்வாய் என்ன ஆகிறது?
உச்சமாகிறது.
உச்சமாகிறது. கடகத்தில் நீசம் அடைகிறது.
நீசமடைகிறது.
செவ்வாய் தொழில்கள். செவ்வாய் இப்போ வந்து தொழிலை பற்றி எடுக்கும்போது பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல பார்வை பெறும்போது, அம்ச கட்டத்தில் பார்வை பெறும்போது, அம்ச கட்டத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது இது தொழில்காரனாகும்.
தொழில்காரன்.
அப்போ இவர்களுடைய தொழில்கள் என்னென்ன, எண்ணற்ற தொழில்கள் இருக்கு, இருந்தாலும் சிலவற்றைகள் பார்க்கலாம்.
ம்.
முதல் தொழில் வந்து காவல்துறை. செவ்வாய் ஒருத்தர் நல்லா, ஏன்னா தைரியக்காரர். செவ்வாய் யாரு?
தைரியம்.
தைரியக்காரர். காவல்துறையில என்ன இருக்கணும்?
தைரியமா இருக்கணும்.
தைரியம் இருக்கணும். அடுத்தது இராணுவம். இராணுவம் எல்லை பாதுகாப்பு, நாட்டை காப்பாற்றக்கூடிய தைரியம் இருக்கணும்ல, அது இராணுவம்.
எஸ்.
அறுவை சிகிச்சை.
அறுவை சிகிச்சை.
ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் போது பயப்படாம கை நடுங்காம செய்யணும் இல்லையா? அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவங்க. மருத்துவம், ஆயுதம் தயாரிப்பு.
ஆயுத தாயம்.
இப்போ போருக்கெல்லாம் போர்க்கருவி, ஆயுதம்லாம் தயாரிக்கணும். வீரத்தீர விளையாட்டு, அதாவது வீரத்தீர குத்து சண்டையாக இருக்கட்டும், வீராங்கனை மல்லு யுத்தமாக இருக்கட்டும், பந்து எறிவாங்களே அதாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், இப்படி ஆக மொத்தம் வீர விளையாட்டு, வீரத்தீர விளையாட்டு. அப்புறம் லேட்பற்றை. லேட்பற்றை அந்த இரும்பு கடைவாங்க இல்லையா, அது அது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள்.
டேட் பற்று.
நெருப்பு எங்கெங்க சம்மந்தப்படும்? இது உணவுக்கு சேரும்.
உணவு.
இப்போ சந்திரன் வந்து உணவுக்கு சேரும் சொன்னோம் இல்லையா?
ம்.
சந்திரன் நீர் சம்மந்தப்பட்டது, அரிசி தானியெல்லாம் உணவுக்கு சம்மந்தப்பட்டது. அப்போ செவ்வாயும் சந்திரன் சேரும்போது உணவகம், ஏன்னா அடுப்பு நெருப்பு எரியுது. அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட உணவு கடையும் வைக்கலாம், நெருப்பு சம்மந்தப்பட்ட அத்தனை தொழிலும் வைக்கலாம், கொல்லம்பற்றையிலேருந்து எல்லாமே.
சரியா? அடுத்து பொறியியல். பொறியியல்னா என்ன? இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங் அதாவது சிவில் இன்ஜினியரிங் இல்லையா? கட்டடங்கிறது சிவில் இன்ஜினியர் தானே?
எஸ்.
ஆ கட்டிட தொழில், பூமி வாங்க விற்க, கன்சல்டிங்களா அது?
கன்சல்டிங்.
ஆ பூமி வாங்க விற்க அந்த செய்யக்கூடிய செய்யக்கூடிய தொழில். அப்புறம் தற்காப்பு கலைகள். தற்காப்பு கலைகள் கராத்தா, யோகா, இது மாதிரி சிலம்பு, தற்காப்பு கலைகள் எதுவாக இருந்தாலும்.
சிலம்பம் சிலம்பம்.
சாகசம் செய்யக்கூடிய சர்க்கஸ் சாகசம், சர்க்கஸ் அந்த இடத்துல வந்து சாகசம் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் செவ்வாய்.
எஸ்.
செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அவங்க அந்த இடத்துல சாகசம் செய்ய முடியும். ரொம்ப சைக்கிளை போய் கூட பெரிய இதில் பல்ட்டி அடித்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, உயிருக்கே இதாக பயப்படாமல் செய்வாங்க. அந்த மாதிரி சாகசம் செய்யக்கூடிய தொழில், அது தொழில் தானே உங்களுக்கு. ஒரு இதில் சம்பாதிக்கிறாங்கன்னா அது தொழில் தானே. அப்புறம் அலுமினியம், அலுமினியம் தயாரிப்பு, அலுமினிய பாத்திரம், இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கு வரும். அலுமினிய தொழில். டிரைவர் தொழில். இந்த டிரைவர் தொழில் ஆட்டோ முதல் விமானம் வரை, ஆட்டோ முதல் விமானம் வரை எந்த வண்டி ஓட்டுறதா இருந்தாலும் சரி, ஆட்டோ ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, பஸ் ஓட்டினாலும் சரி, எந்த விதமான டிரைவிங் எல்லாமே இந்த செவ்வாய்க்கு குறிக்கும்.
விமானம் வரை. ம்.
அடுத்து ஆட்டோ முதல் விமானம் வரை, அதாவது பைலட்டு கூட. கேட்டரிங். கேட்டரிங் என்ன? சாப்பாடு பரிமாற்றுதல், ஃபுட்டு விஷயங்களில் கேட்ரிங் சர்வீஸ் சர்வீஸ் செய்கிறது.
ஃபுட்டு ஃபுட்டு இது சர்வீஸ் கொடுக்குறாங்க. சர்வீஸ் பண்ணுறது
இது ஹார்ட்வேர்ஸ்.
அனைத்து ஹார்ட்வர்ட்ஸ்.
ஹார்ட்வேர்ஸ்னால் வீட்டுக்கு தேவையான பைப்ஸு, பிவிஎஸ் பைப்பாக இருக்கட்டும், இது இரும்பு பைப்பாக இருக்கட்டும், அந்த எல்லாமே ஸ்பேர் பாக்ஸு அத்தனையும் ஹார்ட்வேர்ஸ்.
ஹார்ட்வர்ட்ஸ்.
அனைத்து வகையான உதிரி பாகங்கள், எந்த பொ எந்த ஒரு வண்டி வண்டியோட பொருளாக இருக்கட்டும், அல்லது வீட்டு வீடு கட்டுமானம் கம்பி, பைப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உதிரி பாகங்கள் எல்லாமே, அனைத்து வகையான உதிரி பாகங்களும். அடுத்து மரக்கடை. மரக்கடை வந்து பர்னிச்சர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மரக்கடை. பர்னிச்சர் என்றால் சுக்கிரனை குறிக்கும். இது அதுக்கு அடித்தளம் மரம்.
மரம்.
மரம் வெட்டுதல், மரம் துண்டு பண்ணுறாங்களே, மர மரத்தை வெட்டி வெட்டுறது, அப்புறம் மரத்தை வந்து சேஃபாக அறுக்கிறது, அது பர்னிச்சர் தயாரிக்கிறது வந்து சுக்கிரன்.
ம். சூப்பர்.
இது அடிப்படை மரம், மரத்தை வெட்டி கொண்டு வருது. அடுத்தது டீ கடை, பேக்கரி, முடி திருத்தகம், வெல்டிங், வெல்டிங் கடை, அப்புறம் வண்டி மெக்கானிக்கல், வண்டி ரிப்பேர் பண்ணக்கூடிய மெக்கானிக்கல்.
மெக்கானிக்.
அடுத்து செவ்வாயின் பங்கு என்ன? இப்போ செவ்வாயின் இப்போ செவ்வாய் வந்து கிரக சேர்க்கை வேற, இந்த செவ்வாயின் பங்கு என்ன அப்படின்னா, செவ்வாயோட பங்கு எல்லா விதமான சுப சுப காரியங்களுக்கும் முக்கியமானவர் இவர்.
செவ்வாய் ஓரையில் சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை இது செய்யக்கூடாது, வெறுவாய், செவ்வாய் ஓரை வந்து வெறுவாய் வெறுவாய் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். வெறும்
சில பேர் சொல்லுவாங்க. செவ்வாய் வந்து மங்களகரமானவர், அவர் மங்களன் என்றே அழைக்கிறாங்க.
மங்களகரமான
சரியா? வெற்றி வேந்தன் என்று கூட அழைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க?
வெற்றி வெற்றி
வெற்றிகளை குறிக்கும் ஒழுக்கம், தைரியம், வலிமை, நேர்மறை சக்திக்குள்ளாக்குரியவர், செல்வம், அதிர்ஷ்டம், வெற்றிகளை குறிக்கும் ஒழுக்கம், தைரியம், வலிமை, ஆக்கிரமிப்பு, போர் வீரன், இவைக்கெல்லாம் செவ்வாய். அப்ப செவ்வாய் எப்படி அங்க வீக் ஆவார், எப்படி வெறுவாய் ஆகும்?
மிக்காகாது.
அவங்களுடைய அறியாம, அவங்க அந்த அளவுக்கு தான் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க மனசுல. சரியா? சில பேர் நல்லதே வந்து கெட்டதுன்னு நினைச்சுக்குவாங்க. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது. செவ்வாய் என்பது வெற்றி. செவ்வாய் ஓரையும் வெற்றி தான், செவ்வாய் கிழமையும் வெற்றி தான்.
வெற்றி
ஒரு சிலருக்கு, அதாவது குறிப்பிட்ட ஜாதகம் சிலருக்கு ஆகாது. ஒன்பது நவகிரகங்கள் இருக்கு அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு கிரகத்துக்கு ஆகாது. அது ஏன் ஆகாதுங்கிறது கடைசியில பார்த்துக்கலாம், பாடத்து பாடத்தோட கடைசி பார்க்கலாம். இப்போ வந்து அது வந்து அடுத்தடுத்து பாடங்கள்ல பார்க்க முடியும், இந்த பாடங்களை பார்க்க முடியாது. சரியா? ஏன்னா ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பிரச்சனைங்கிறது வேற. எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் முக்கியமானவர்கள் முக்கியமானவர் செவ்வாய் பகவான். காலபுருஷ தத்துவப்படி ஒன்னாம் வீடும் எட்டாம் வீடும், ஒன்னாம் காலபுருஷ தத்துவப்படி ஒன்னாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார், எட்டாம் பாவத்திற்கும் அவரே ஆதிபத்தியம் பெறுகிறார். ஒன்னாம் பாவம் என்பது உயிரை குறிக்கும். ஒன்னாம் பாவம் என்பது ஒன்னாம் பாவம் என்பது லக்னம்.
உயிரை குறிக்கும். லக்னம்
லக்னம் என்பது உயிர் புள்ளி.
உயிர்
எந்த அன்னைக்கு ஒரு கருவுக்கு ஒருத்தருக்கு வந்து கருவு வந்து அந்த லிக்விட் உருவாகுதோ அதுதான் அந்த ஒன்னாம் பாவம் லக்னம் ஆகும். அப்போ மேச ராசி காலபுருஷ தத்துவப்படி மேசத்தில் வந்து இடம் பெறுகிறார்.
இடம்பெறுகிறது.
சரியா? அது ஒன்னாம் பாவம் என்பது உயிரை குறிக்கும். அதே எட்டாம் பாவம் என்பது உயிரை பறிக்கக்கூடிய இடம், ஆயுள் ஆயுள் இடம், ஒரு ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய இடம். இப்போ ஒருத்தன் வந்து ஆயுளை நிர்ணயிக்கிறதுக்கு எட்டாம் பாவமும் சனியையும் எடுத்துக்கணும். அதே போல இந்த செவ்வாயும் எடுக்கணும். இதெல்லாம் சரியா இருந்தா தான் அவங்களுக்கு பாலாஷ்டமா, அற்பாயிலா, மத்தியமாயிலா, தீர்க்காயிலா, பூர்ணாயிலா என்று எட்டாம் பாவம் சனி மற்றும் செவ்வாய் இந்த மூன்றையும் சேர்ந்து எடுத்தா தான் அவங்களுக்கு என்ன தோஷம் என்று என்ன ஆயுள் என்று நிர்ணயிக்க முடியும். ஆயுளை குறிக்கக்கூடிய எட்டாம் இடத்திலும் செவ்வாய் வந்து ஆட்சி செய்கிறார்.
சரி.
பாதுகாப்புக்கு உண்டான உறுப்புகள் அனைத்தும் செவ்வாய்க்குரியது. நம்ம உடம்புல பாதுகாப்புக்கு உண்டான உறுப்புகள் அனைத்தும். அப்படி என்ன பாதுகாப்பு அப்படின்னா, முக்கியமாக முக்கிய குறிப்பு என்ன?
மண்டை
மண்டை ஓடு. மண்டை ஓடு.
ஓடு.
இந்த மண்டை ஓடு, இது ஒருத்தர் மண்டை ஓட்டுலயே அடிச்சு கல்லவே உடைக்கிறாங்க இல்லையா? தலையில முடியில கட்டி வண்டி இழுக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு மண்டை ஓடு ஸ்ட்ராங்கா இருந்தால் தான் முடியும்.
ம்.
மண்டை ஓடு அடிச்சு செங்கலவே உடைக்கிறாங்க. அந்த மண்டை ஓடு, மண்டை ஓடு என்ன சொல்றாங்கன்னா பாதுகாப்புக்கு உண்டான உறுப்புகள். அது எதை பாதுகாக்குது? மண்டை ஓடு மூளையை பாதுகாக்கிறது. ஒருவருக்கு முக்கியமா என்ன தேவை?
மண் மூளை.
மூளை தேவை. சிந்திக்கும் செயல். மூளை இல்லைன்னா ஆயிரும், கோமா ஸ்டேஜ் ஆயிரும் இல்லையா?
எஸ்.
ஆமாம், மூளை இதை கெட்டு போச்சுன்னா கோமா ஸ்டேஜ் ஆயிரும், பைத்தியம் ஆயிரும், மென் இதாயிரும். அப்போ மூளையை பாதுகாக்கக்கூடிய மண்டை ஓடு செவ்வாய் பகவானுக்குரியது. அடுத்து இதயத்தை பாதுகாப்பது. இதயத்தை, இந்த இதயம் இருக்குல்லையா உள்ள கூடு, இந்த கூடுக்கு முன்னாடி என்ன இருக்கும்?
எஸ்.
நெஞ்சு எலும்பு கூடு இருக்கும்.
ஏழு. ம்.
இப்போ ஆடெல்லாம் இருக்குமா பார்த்துருப்பீங்களா? நெஞ்சு எலும்பு கூடு இருக்கும். அந்த எலும்பு கூடு இப்போ ஏதாவது ஒன்று அடிபடும் போது முதல்ல என்ன ஆகும்? அந்த எலும்பு தானே அடிபடும், அதுக்கப்புறம் தானே இதய இதயத்தை.
எஸ்.
அப்போ இதயத்தை பாதுகாக்கக்கூடியது எலும்பு கூடு அந்த செவ்வாய்க்குரியது. இதோட கண்ணை பாதுகாப்பது, நம்ம கண்களை பாதுகாக்கிறது கண் இமை கூட செவ்வாய்க்குரியது. நம் உடல் உள்ளுக்குள் மட்டுமல்ல, நம் உடல் உள்ளுக்குள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பு அனைத்தும் செவ்வாயே. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பு அப்படின்னு ஒரு சொல்லு வந்துட்டாவே அது செவ்வாய்.
செவ்வாய்.
உயிரை காக்கக்கூடிய தலைக்கவசம் ஹெல்மெட் கூட அது செவ்வாய் தான். புரியுதா?
சரி.
அப்போ ஹெல்மெட்டு, வேலி. இப்போ நம்ம ஒரு ஒரு இடம் வச்சிருக்கோம், அந்த இடத்துல வந்து வேலி இல்லைன்னா என்ன ஆகும்? யார் வேணா வருவாங்க போவாங்க, ஆடு மாடு வைப்பாங்க.
யார் வேணா வருவாங்க போ.
அப்புறம் கேன்னு கேட்டால் சண்டை வரும்.
ம்.
அப்போ ஒரு இடத்துல வேலி போட்டு வச்சிட்டோம்னா அந்த இடம் பாதுகாப்பாக இருக்கும்.
எப்படி பாது பாதுகாப்பு இருக்கும்.
சரியா? அப்போ செவ்வாய் ஒருத்தர் வீக்காச்சுன்னா அவர் வேலியே போட்டாலும் அந்த வேலி ஓட்டையாக இருக்கும்.
ம்.
அந்த வேலி ஏதோ ஒரு இடத்துல ஓட்டையாக இருக்கும். செவ்வாய் ஒருத்தர் வீக்காக இருந்துச்சுன்னா அவர் என்னதான் கஷ்டப்பட்டு வேலி போட்டாலும் ஏதோ ஒரு பக்கம் யாராவது பிச்சு விட்ருவாங்க, இல்லை ஆடு மாடு போய் முட்டி விட்டுரும், அது எப்படியோ ஒன்று ஓட்டையாயிடும். அப்புறம் அந்த வேலி போட்டு பிரயோஜனம் இல்லை, அது உள்ளுக்குள்ள வந்து ஆடு வந்து நல்லா தின்னு போட்டு போயிடும்.
ம்.
அப்புறம் அவர் போய் பார்த்து மறுக்க அடைக்கணும். அதுவே செவ்வாய் நல்லா இருந்தா வேலியே தேவையில்லை. செவ்வாய் நல்லா இருந்தா வேலியே தேவையில்லை.
வேலியே தேவை.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காடு பக்கத்து காடு பக்கத்து காடு பக்கத்து காடாக இருக்கும், எந்த வேலியும் இருக்காது உள்ள. அவங்களுக்கெல்லாம் செவ்வாய் நல்லா இருக்கும், அவங்களுக்கு விவசாயமும் நல்லா விளையும்.
ம்.
ம் சரி. ஏன்னா செவ்வாய் பூமிக்காரகன்.
ஆ சரி, இப்போ வேலி வீ வேலி மற்றும் வீட்டை சுற்றி தடுப்பு சுவர். இப்போ வீட்டை சுற்றி தடுப்பு சுவர் காம்பவுண்டு, காம்பவுண்டு கூட இந்த செவ்வாய்க்குரியது தான். அப்புறம் கூண்டு. இப்போ ஏதோ கிளி வருதுன்னா என்ன வேணும்? கூண்டு வேணும்.
கூண்டு வேணும்.
இப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூண்டு இல்லாமல் அது வேலைக்காகாது. அதே கூண்டு ஒரு எலி பிடிக்க கூட ஆகும்.
ம்.
அப்போ பிடிப்பதுக்கும் சரி, அதை அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது கூண்டு. ஜெயிலு கம்பி கூட ஜெயில் கூட எடுத்துக்கலாம்.
கம்பியை கூட
ஏன்னா ஏன்னா போலீஸ் இது காவல்துறை இராணுவத்தை குறிக்குது இல்லையா?
ம்.
அப்போ ஜெயிலர் ஜெயிலர் கூட அந்த செவ்வாய்க்காரகனே. செவ்வாய் செவ்வாய் நல்லா இருந்தால் தான், ஏன்னா தைரியமாக ஒரு ரவுடிகளை வச்சு மெயின் மெயின்டைன் பண்ணணும்ல, மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டைன் பண்ண
அதனால அந்த செவ்வாய்க்குரியது. அது மட்டுமல்ல, தனி மனிதன் மற்றும் மக்கள் பாதுகாப்பு காவலர் செவ்வாய். தனி மனிதன் மற்றும் மக்களை பாதுகாவலர் செவ்வாய்.
மக்கள் பாதுகாப்பு செவ்வாய்.
இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்காரு வச்சுக்குவோம். அந்த முதலமைச்சரை காவல் காக்க காவல் பூனைங்க இருப்பாங்க.
ம்.
இப்போ முதலமைச்சர் வராங்கன்னா பார்த்தீங்கன்னா வண்டி போகும்போது உடனே வண்டி ஸ்பீடுக்கு இறங்கி ஓடுவாங்க.
பவுன்சர். பவுன்சர் அவங்க. பவுன்சர்.
பவுன்சர் அந்த மாதிரி அவங்களாம் பா காவல் பூனைன்னு சொல்லுவாங்க, கருப்பு பூனைன்னு சொல்லுவாங்க, பவுன்சர் சொல்லுவாங்க. அவங்களாம் காவலர்கள், அதாவது தளபதிகள். அவங்களாம் தளபதிகள். இப்போ முதலமைச்சராகட்டும் யாராவது ஒரு விஐபிக்கு வந்து பாதுகாவலர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் பாதுகாப்பு இல்லாமல் ஏதாவது நடக்க முடியுமா?
ம்.
அப்போ பாதுகாப்பினுடைய ஆற்றல் தனி மனிதன் மற்றும் அல்ல, மக்கள் பாதுகாப்பு காவலர் ஆற்றல் ஆற்றுகிறது இந்த செவ்வாய். செவ்வாய் காரகத்துவம் தெரிஞ்சிட்டோமா?
ம்.
இப்படியே ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது தான் இந்த கிரகம் இந்த கிரகத்தோடு சேர்ந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று, அதுதான் சூட்சமம்.
சரி.
ஜோதிடத்துல பாடத்துல இதெல்லாம் அடிப்படை பேசிக்.
சரி.
அடிப்படை பேசிக் பாடத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துக்கிறோம், பாவத்தை பற்றி பாடம் எடுத்துக்கிறோம்.
பாவத்தை ப பன்னெண்டு கட்டங்கள் பாவம் இரண்டாம்.
ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம் எடுத்துக்கிறோம். மீண்டும் கடைசியாக இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த பாவத்தை மறுபடியும் எடுப்போம். எடுத்ததுக்கப்புறம் முதல்ல கிர ஒம்பது கிரகத்துக்கு உண்டான தன்மைகளை தெரிஞ்சுக்கணும், பாவங்களுக்கு உண்டான தன்மைகளை தெரிஞ்சுக்கணும், அப்புறம் ராசி பலனுக்கு உண்டான தன்மைகளை தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகங்கள் சேர்க்கையினுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் ஒரு முழு ஜோதிடர் ஆக முடியும். இந்த பாடத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் போட்டு அங்கங்கே நீங்கள் ஸ்டக் பண்ணி அங்கங்கே நீங்கள் சரியாக கேட்டீங்க அப்படின்னா அடிப்படை பாடம் ஒன்று, அடிப்படை பாடம் ரெண்டு, அடிப்படை பாடம் மூன்று என்று வரிசையாக போட்டுட்டு வரோம். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தீங்கன்னா சரி, ஜோதிடம் ஏற்கனவே கற்றவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாமே பெயர் செவ்வாயினுடைய காரகத்துவம், முழுமையான காரகத்துவம். உங்களுக்கு இந்த எழுத்து உங்களுக்கு தெரியல இல்லை என்றாலும் நாங்கள் சொல்லக்கூடிய சொல் உங்களுக்கு காதில் விழும். அதனால மீண்டும் மீண்டும் அதை கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு நீங்களும் நல்ல ஒரு ஜோதிடராகணும். மன மகிழ்ச்சியோடு சொல்லி இதை நிறைவு பெறுவோம். எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றிங்க ஐயா.